ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்த அதிசயம், பிரபஞ்சம் ஒரு கருந்துளைக்குள் உள்ளதா? உலகை உலுக்கிய அதிர்ச்சி தகவல். சத்ய ராமதாஸ். ஜூன் 18 2025 காலை 9 மணி நேரம் 7 நிமிடங்கள் 29 நொடிகள். ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்த அதிசயம், பிரபஞ்சம் ஒரு கருந்துளைக்குள் இருக்கிறதா? உலகையே உலுக்கிய அதிர்ச்சியூட்டும் தகவல். விண்வெளி விஞ்ஞானத்தில் புரட்சிகர முன்னேற்றங்களை வழங்கும் ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி இப்போது பிரபஞ்சம் பற்றிய நமது அடிப்படை புரிதலையே கேள்விக்குள்ளாக்கும் வகையில் ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு வெளிக்கொணர்ந்துள்ளது. ஒரே திசையில் விண்மீன் திரள்கள். அமெரிக்காவின் சுழலும் கேன்சாஸ் பல்கலைக்கழகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியின் உதவியுடன் 263 பழமையான விண்மீன் திரள்களை ஆய்வு செய்தனர். பெருவெடிப்புக்குப் பின் பிக் பாங் 300 ஆண்டுகளுக்கு மில்லியன் பிறகு உருவான இந்த விண்மீன் திரள்களில் சுமார் 60 விழுக்காடு ஒரே திசையான கடிகாரச் சுழற்சி ஒற்றை மேற்கோள்குறி கடிகாரச் சுழற்சி திசையில் சுழல்வதைக் கண்டறிந்துள்ளனர். இதுவரை விண்மீன் திரள்களின் சுழற்சி திசைகள் சீரற்றவை என்ற நம்பிக்கை நிலவியது. ஆனால் இப்போது பெரும்பான்மையான திரள்கள் ஒரே திசையில் சுழல்கிறதைக் காண்கிறோம். விஞ்ஞானிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. பிரபஞ்சம் ஒரு கருந்துளையா? இந்த ஒழுங்குமிகு சுழற்சி அமைப்புக்குப் பொதுவான இருக்கக்கூடும் பின்னால் ஒரு சக்தி அல்லது பிரபஞ்சம் தான் ஒரு மாபெரும் கருந்துளையின் பிளாக் ஹோல் உள்ளே இருக்கக்கூடும் என்பதையே சிலர் முன்வைக்கின்றனர். இது மிகவும் துணிச்சலான கோட்பாடு என்றாலும் விஞ்ஞானிகளுக்கு அது சாத்தியமில்லாதது அல்ல. இந்த கோட்பாடு உண்மையாக இருந்தால் நாம் பிரபஞ்சத்தைப் பற்றி அறிந்த நுண்ணிய இயற்பியல் விதிகள் மீண்டும் எழுதப்பட வேண்டிய நிலைக்கு வரும். நேரம், ஈர்ப்பு விசை, விளக்கதிரள் இயக்கம் இவை அனைத்தும் புதியவிதமாக வேண்டியிருக்கும். நம்பிக்கையோடு எச்சரிக்கையுடன் இக்கண்டுபிடிப்பில் விளக்கப்பட ஆர்வமும் அதிகம், ஆனால் எச்சரிக்கையும் உள்ளது. விஞ்ஞானிகள் டாப்ளர் விளைவு எனப்படும் இயற்கை விளைவின் தாக்கத்தை ஈர்க்கின்றனர். அதாவது திரள்களின் இயக்கத்தை நாம் பார்க்கும் கோணத்தின் அடிப்படையில் சுழற்சி திசை ஒரு பக்கம் அதிகமாகவே தெரிகிறது என்றொரு கண்காணிப்பு பிழை ஏற்படுவது வாய்ப்புள்ளது. அதனால் வெப் தொலைநோக்கியில் சீரமைப்புகள் சரிசெய்தல் செய்வதன் மூலம் இந்த சுழற்சி அமைப்பு அல்லது உண்மையானதா விகிதாசாரமான உறுதி
கணிப்பு பிழையா உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். பிரபஞ்சத்தின் புதிய வழித்தடம். இந்த ஆய்வு விண்வெளி ஆராய்ச்சி ஏன் அவசியம் என்பதை இந்த ஒரு முறையும் வலியுறுத்துகிறது. நம் அறிவியல் புரிதலை வல்லமையாக குலைக்கக்கூடிய இந்த மாதிரியான தகவல்கள், முதன்முறையாக உருவான விண்மீன்கள், திரள்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆழமான தோற்றம் பற்றி ஆழமான கேள்விகளை எழுப்புகின்றன. ஒவ்வொரு புதிய விஞ்ஞானக் கண்டுபிடிப்பும் முன்னெப்போதும் நம்மை அதிகமாக பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நெருக்கமாக்குகிறது.
சுருக்கமாக, ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மூலம் 263 பழமையான விண்மீன் திரள்கள் ஆய்வு செய்யப்பட்டன. அதில் 60 விழுக்காடு திரள்கள் ஒரே திசையில் சுழலுவதைக் கண்டுபிடித்துள்ளனர். இது பிரபஞ்சம் ஒரு கருந்துளையா எனும் வினாவை எழுப்புகிறது. டாப்ளர் விளைவால் தவறான கணிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என எச்சரிக்கையும் உள்ளது. ஆனால் இந்த ஆய்வு பிரபஞ்சம் பற்றிய நம் பார்வையே மாற்றக்கூடிய பெரும் முன்னேற்றமாகும். பிரபஞ்சம் நாம் எண்ணியதைவிட பல மடங்கு என்பதற்கு இது இன்னொரு ஜென்மச் விசித்திரமானது சான்று.